பிரியமானவர்களே, மறுபடியும் நண்பன் தோழன் ஆண்டனி. பிரியமானவர்களே, நேற்று தினத்தில் நடந்த இஸ்ரேல் ஹமாஸ், இஸ்ரேல் ஹிஸ்புல்லா என்ற விஷயத்தை நாம் பார்க்கும்பொழுது பெரிய கோர யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் இது புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றோம். அதாவது பேரூட்டில் ஹிஸ்புல்லாவினுடைய ஹெட் குவார்ட்டர் பில்டிங்கே தாக்கப்பட்டாச்சு. அது மட்டுமல்ல, இருபத்தஞ்சு கிராமங்கள் இஸ்ரேல் பிடித்திருக்கு. அதில் இருக்கின்ற பன்னெண்டு லட்சம் மக்களை வெளியேற சொல்லிட்டாங்க. அவங்க டைம் கொடுத்துருக்காங்க. அவங்க டைம் கொடுத்து ஜனங்கள் வெளியேறின பிறகுதான் அங்கே அட்டாக் நடக்குது. ஏன்னா அங்கே தான் இவர்களுடைய நிறைய ராக்கெட் லான்ச்சர்களும் இவர்களுடைய இந்த டனலுக்கு போகின்ற என்ட்ரன்ஸு வழிகள் எல்லாம் அங்கே இருக்குது. இந்த வழிகளெல்லாம் அங்கே தான் இருக்குது. இதை நாம் புரிஞ்சுக்கணும். நிறைய ஆயுத கோடவுனுங்க இந்த கிராமத்துக்குள்ளே வச்சுருக்காங்க அவங்க. அதெல்லாவற்றையும் நேற்று தினத்தில் கேப்சர் பண்ணியாச்சு. இதுவரைக்கும் நடந்த யுத்தத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ஆர்மியும் சொல்கிறாங்க, அதே நேரத்தில் லெபனன் கவர்மெண்ட்டும் சொல்கிறாங்க. அதில் இருக்கிற வித்தியாசம் என்னென்னு கேட்டிங்கன்னா, லெபனன் கவர்மெண்ட்டு சொல்கிறது பொதுஜனங்கள் செத்தார்கள் என்று தான். இஸ்ரேல் ஆர்மி சொல்கிறது அதெல்லாம் தீவிரவாதிகள் என்று. இப்போ இது ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் என்றால், இவர்கள் அட்டாக் பண்ணுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி, ரெண்டு நாள் முன்னாடி சில பில்டிங் மட்டும் காலி பண்ணுறதுக்கு ரெண்டு மணி நேரமெல்லாம் டைம் கொடுக்குறாங்க. கொடுத்துக்கிட்டு தான் ஜனங்கள்லாம் வெளியேறினாங்க. அதுக்கு பிறகு தான் அவங்க அட்டாக் பண்ணுறாங்க. இந்த அட்டாக்கில் செத்தார்து யாராக இருக்க வேண்டும்? அது ஒருபொழுதும் பொதுமக்களாக இருக்கிறதுக்குள்ள வாய்ப்பு இல்லை. அப்போ சத்த இந்த ரெண்டாயிரம் பேரும் தீவிரவாதிகள் தான். அப்போ தீவிரவாதிகளை இவர்கள் தீவிரவாதிகள் என்று சொல்லாமல் அவர்களை பொதுமக்கள் என்று சொல்லுகிறார்கள். இதுதான் விஷயம். இன்னொன்று, பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள் எல்லாம் இவர்களுடைய என்ன சொல்கிறது, ஒரு ஷீல்டாக இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அதற்குள்ளே போய் இவங்க அட்டா இவங்க தங்களுடைய வெப்பன்ஸ் வைக்கிறாங்க, ராக்கெட் லான்ச்சரை வைக்கிறாங்க, இதெல்லாம் செய்கிறாங்க. இதெல்லாம் யூஎனும் மற்ற நாடுகளும் சொல்கிறது இல்லை. சின்ன குழந்தைகள், ஸ்திரீகள் கொல்லப்பட்டார்கள், ஸ்கூல் தாக்கப்பட்டது, இதை காட்டுவாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஃப்ராடு தனம் இந்த மீடியாக்கள் செய்கிறாங்கன்னு பாருங்கள். ஏன் ஸ்கூல் அட்டாக் பண்ணுறாங்க? பிள்ளைகளுடைய படிப்புக்கு இஸ்ரேல் கவர்மெண்ட் எதிராக? இல்லைல்ல, பிள்ளைகளை படிக்க வைக்கணும் தான் அவங்க சொல்கிறாங்க. இப்போ ஸ்கூலில் கொண்டு போய் இவங்க உட்காந்துருக்குறாங்க. ஸ்கூலில் கொண்டு போய் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆயுதங்கள் வைக்கிறாங்க. ஸ்கூலில் இருந்து ராக்கெட் லான்ச்சிங் பண்ணுறாங்க. அப்போ ஸ்கூல் அடிக்காமல் என்ன பண்ணுறது? அப்போ பொதுமக்களை சாவடிக்கிறதும், ஸ்கூல் அழிக்கக்கூடிய வழி வகுக்கிறதும், பிள்ளைகள் சாகக்கூடிய வழி உண்டாக்குறதும் இந்த ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் தானே. அதை யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஊடகங்கள் பார்த்தா ஸ்கூலை காட்டுவாங்க, பார்த்தீங்களா இந்த ஸ்கூலில் தாங்க அடித்தாங்க, இதில் இருக்கிற பிள்ளைங்க தாங்க செத்தாங்க. ஏன் அதுக்கு பின்னாடி தீவிரவாதிகள் செத்தது ஏன் சொல்கிறதுக்கு வாய் இல்லையோ? இதே தான் ஹமாஸும் செய்கிறாங்க. எல்லா இஸ்லாம் தீவிரவாதிகளும் பொதுமக்களையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் தங்களுக்கு ஒரு கவச்சமாக பயன்படுத்துகிறாங்க. அதற்குள்ளே இவங்க வந்து அட்டாக் பண்ணுறாங்க. நிற்கலைன்னா இவங்களும் அவங்க சுட்டுருவாங்க. இவங்களை சுடாவிட்டால் இஸ்ரேலுக்கு அங்கே ஆபத்து. அப்போ பொதுமக்கள் தான் சாண்ட்விச்சாக நடுவில் இருக்குது. இதை இருக்கிறது இருக்கிற வண்ணமாக சொல்ல மாட்டாங்க இந்த மீடியாக்கள். அங்கே தான் மன வருத்தமாக இருக்குது, வேற ஒன்றும் அல்ல. எதை செஞ்சாலும் இஸ்ரேலை அவர்கள் என்ன பண்ணணும், பாயிண்ட் அவுட் பண்ணணும். ஈவன் ஐநா சபை என்ன பண்ணுது, ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்குனது இல்லைங்களா? அதை பற்றி ஒரு வார்த்தை ஐநா சபை சொன்ன சொன்னதா? அதாவது நூற்றி ஐம்பத்தோரு மிசைல் இஸ்ரேலுக்கு மேலே விட்டுருக்கு, இது ஈரான் செஞ்சது தவறு, கண்டிக்கத்தக்கதுன்னு யூஎன் வாய் திறந்திருக்கா? அதே போல் அக்டோபர் செவன் போன வருஷம் இஸ்ரேலுடைய ஆயிரத்தி இரநூத்தி சில்லற பேரை கொன்று இரநூத்தி சில்லற பேரை பிண கைதியாக கொண்டு போய் அங்கே சித்தோ பண்ணி கொன்று இதெல்லாம் நடந்தது. ஐநா வாய் திறந்தாங்களா? இல்லை ரஷ்யா வாய் திறந்ததா? இல்லையே. ஆனால் திருப்பி இவங்க அட்டாக் பண்ணும்போது இஸ்ரேல் பிள்ளைங்களை கொல்றாங்க, இஸ்ரேல் இது பண்ணுறாங்க. இஸ்ரேல் எத்தனை இஸ்லாமிய பெண்களை கற்பழிச்சாங்க இஸ்ரேல் ஆர்மி சொல்லட்டுமே? இவங்க வயசான பொதுமக்களை எத்தனை பேர் இஸ்ரேல் கொன்னாங்க? அப்போ ஒரு பக் ஒரு பக்கம் பேசுகின்ற இந்த ஐநா சபை இப்போ லேட்டஸ்டாக இந்த நூற்றி ஐம்பத்தோரு மிசைல் விட்டும் ஐநா சபை வாயே திறக்கலை. ஆனால் இஸ்ரேல் அதுக்கு ரீட்டாலியேட் பண்ணுவேன்னு சொன்ன உடனே இஸ்ரேல் கண்டம், இஸ்ரேல் செய்யக்கூடாது அப்படின்னு. உடனே இப்போ இஸ்ரேல் என்ன சொல்லியாச்சு, வி நாங்கள் வந்து யூஎன்னை பொறுப்படுத்தி பார்க்கறது இல்லை, U N general secretary Antonio Guterres என்றவர் எங்கள் நாட்டில் கால் வைக்கக்கூடாது, நாங்கள் தடை விதிக்கிறோம், எங்கள் நாட்டுக்குள்ள அவர் வரக்கூடாது, அவர் வந்து மனுக்குலத்துக்கு எதிரானவர், ஒரு பக்கம் பேசுகிறவர் என்று நேற்று அவங்க பில்லை கென்னசெட்டில் பாஸ் பண்ணியாச்சு. அமெரிக்கா சொல்கிறாங்க மதிக்கிறது இல்லை. உடனே பண்ணாங்க ரஷ்யா களமிறங்குறது. ரஷ்யா ஒரு புண்ணாக்கும் புடுங்க போகிறதில்ல, ரஷ்யா களமிறங்கி ஒன்றும் செய்ய போகிறதில்ல, உக்ரைன் கிட்ட அடி வாங்கி பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறது. ஏதோ செய்கிறாங்க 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 சொல்கிறவங்க செய்யணும் இல்லை, ஏன் செய்யாமல் இருக்கிறாங்க? முடியாது. ரஷ்யா கிட்ட இருக்கிறதெல்லாம் பிரியமானவர்களே அவுடேட்டட் வெப்பன்ஸு. நியூக்ளியர் பாம்பு போடுவோம், நியூக்ளியர் பாம்பு நீ போட வேண்டியதானே உக்ரைனில். ஆனால் உக்ரைனில் நியூக்ளியர் பாம்பு போட்டால் பாதி ரஷ்யாவே அழியுது. அதே மாதிரி ஈரான் கிட்ட நியூக்ளியர் பாம்பு இருக்குது, நியூக்ளியர் பாம்பு இஸ்ரேலில் போட்டாச்சுன்னா அக்கம் பக்கத்தில் ஜோர்டான், ஈஜிப்ட் எல்லாம் அழிஞ்சுது. இஸ்ரேலுன்னு பெரிய நாடு கிடையாது, குட்டி நாடு. இந்த லெபனானும் அழியும், இந்த சிரியாவுக்கு பாதி போகும், எகிப்துக்கு பாதி போகும், சவுதி அரேபியா வரைக்கும் அட்டாக் ஆகும். இங்கே நியூக்ளியர் போட்டாச்சுன்னா போடுவாங்களா? போட மாட்டாங்க. சும்மா சொல்கிறது, எங்ககிட்ட அது இருக்குது, யானை இருக்குது, பூனை இருக்குது, குதிரை இருக்குன்னு.
என்னமோ நம்ம ஊடகங்கள் அவ்வளோதான், மொசாதுடைய பக்கத்தில் வந்து விழுந்தது விழுந்தது. இப்போ என்னாச்சு அதுக்கு? ஒரு யுத்தம் ஒன்று விழுதான் செய்யும். நூற்றம்பத்தோரு மிசைல் ஒன்றும் விழாம ஒன்று விழுந்தது பெருசாக காட்டுறீங்களே, அப்போ உங்களுடைய மனநிலைமை என்ன? நீங்கள் யாருக்கு சாதகமாக நிற்கிறீங்க? நீங்கள் ஈரானுக்கும் சாதகம் நிற்க வேண்டாம், நீங்கள் இஸ்ரேலுக்கும் சாதகமாக நிற்க வேண்டாம், பொதுவாக நிற்கணும் இல்லையா? இதில் தவறு செய்தது யார்? அக்டோபர் செவனில் செஞ்சு அங்கிருந்து அது ஆரம்பிச்சது. அது வரைக்கும் இஸ்ரேல் யாரும் அட்டாக் பண்ணலையே. இஸ்ரேல் தான் இந்த நாடுகளுக்கெல்லாம் தண்ணி, மருத்துவம், எலக்ட்ரிசிட்டி, ஆயில் எல்லாம் கொடுக்கறது. அந்த ஆட்கள் இங்கே வந்து வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு காசு எங்கே தானே கிடைக்குது. அந்த நாடே அவங்க அழிக்கிறாங்கன்னா இந்த இஸ்லாமியர்கள் இருக்கின்ற நாடெல்லாம் அப்படிதான். ஒட்டுமொத்த இஸ்லாமிய நான் சொல்லலை, நான் சொல் நான் மீன் பண்ணது இஸ்லாமிய இந்த தீவிரவாதம் இருக்கின்ற நாடுகள். நாங்கள் நாட்டுக்காக உழைக்கிறோம்னு சொல்லிட்டு தீவிரவாதம் பண்ணுறாங்க இல்லைங்களா? யமனாக இருக்கட்டும், அது ஈரானாக இருக்கட்டும், அது லெபனனாக இருக்கட்டும், இல்லை பேலஸ்டீனாக இருக்கட்டும், இல்லை ஆப்கானிஸ்தானாக இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஆப்கானிஸ்தான் இவங்க சொல்கிறாங்கல்ல, குரான் வச்சு தான் ஆளுகை, ஷரியத்து சட்டம்ன்றது அங்கே இருக்குது அப்படியெல்லாம் சொல்கிறாங்கல்ல. அப்போ ஏன் அமெரிக்கா ஆப்கானை விட்டு வெளியேறும் பொழுது நாங்கள் பார்த்தோம் லட்சக்கணக்கான ஜனங்கள் ஓடி போகிறாங்க, அந்த அந்த நாட்டை விட்டு ஃப்ளைட்டில் ஏறுறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுறாங்க, எத்தனை பேர் சாகுறாங்க. ஏன்? உங்களுடைய மதம் தானே, அங்கே இருக்க வேண்டியது தானே. இப்போ என்ன நடந்திருக்கு? போன வாரம் ஒரு லேடி ரிப்போர்ட்டருடைய ரெண்டு கண்ணை பிடுங்கி அவங்கள இன்டர்வியூ பார்க்குறாங்க. என்ன என்ன இதான் ஷரியத்துலவா? இதுதான் இவர்களுடைய மதம் அல்ல சொன்னதா இது? இதெல்லாம் உலகம் பேசுறது இல்லை. ஆப்கானில் இவ்வளோ நடக்குது, அங்கே ஸ்திரீகளை பப்ளிக்காக கொலை செய்கிறாங்களே, தலை வெட்டுறாங்களே, அதை பற்றி இங்கே ஊடகங்களுக்கு பிரச்சனை கிடையாது, யூஎனுக்கு பிரச்சனை கிடையாது, ஹியூமன் ரைட் ஆர்கனைசேஷன் உலகத்தில் இருக்க அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, இஸ்லாமியர்களுக்கு ஒரு துளி பிரச்சனை கிடையாது. அது பரவாயில்லை, அது நடக்கணும், அது அப்படிதான் இருக்கணும். ஆனால் யுத்தம் நடக்கும்பொழுது ஸ்திரீகள் குழந்தைகள் சாகும்பொழுது எல்லாருக்கும் வலிக்கும். இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை, ஐநா சபைக்கு பிரச்சனை, இங்கே ஊடகங்களுக்கு பிரச்சனை, ஈரானுக்கு பிரச்சனை. என்னங்க இது நியாயம்? ஒரு யுத்தம் தானே நடக்குது. அப்போ யுத்தத்துக்குள்ள காரணம் யாரு? இந்த ஹிஸ்புல்லாவையும் ஹமாஸையும் யூ ஹூதிகளையும் எல்லாம் காசு கொடுத்து வளர் செஞ்சது யாரு? இங்க உலகத்துக்கு பட்ட பகல் போல தெரிஞ்சிடுச்சு, ஈரான் தான் அவங்களுக்கு வேண்டிய ஆயுதம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வேண்டிய காசு கொடுக்குறாங்க, ட்ரைனிங் கொடுக்குறாங்க, எல்லாம் பண்றாங்க. பிரியமானவர்களே, மொசாத் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் படிக்குது. போதும், பொறுத்தது போதும், பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு. ஏனுமே இவங்களை வேரோட பிடுங்காம யுத்தம் நிப்பாட்டுறது இல்லை. அமெரிக்கா இல்லை, ஐநா இல்லை, ரஷ்யா இல்லை, எவன் சொன்னாலும் நாங்கள் நிப்பாட்ட மாட்டோம். தொடர்ந்துக்கிட்டே போறாங்க அவங்க. இவங்க நஸ்ரல்லாவை கொன்னதை பற்றி ஒரு தகவல் விஷயம் வெளியில் பாரு வருது பாருங்க பிரியமானவர்களே, சிரிப்பு தான் இருக்கிறது. ஏன்னா நஸ்ரல்லா சாகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி கமேனி இங்கேருந்து மெசேஜ் அனுப்பியிருக்கு, நீ ஈரானுக்கு வா, உனக்கு எகெயின்ஸ்டான தாக்குதல் நடக்க போகுதுன்னு. அப்போ அவர் பதில் சொன்னார், நீங்கள் ஹனியாவே உங்களால் பாதுகாக்க முடியலையே, நான் இங்கே இருந்திருக்கிறேன் அப்படின்னு. சாகர் அவர் தாக்குறதுக்கு கொஞ்சம் மணி நேரம் முன்னாடி கமேனி என்ன பண்ணியிருக்கிறார், ஐஆர்ஜியினுடைய ஒரு கமாண்டரே அனுப்பியிருக்கு, நீ போய் உன்னோட கூட்டிகிட்டு வா அவரேன்னு. இந்த கமாண்டர், இந்த ஈரானுடைய கமாண்டரும் அது மட்டுமல்ல ஹிஸ்புல்லாவினுடைய அடுத்த ஒரு இருபது பேரும் எல்லாரும் கூடி யோசித்து கிளம்பணுமா வேண்டாமா என்ற யோசனை நடக்கின்ற நேரத்தில் தான் அந்த அட்டாக் நடந்து இந்த கமாண்டர், ஈரானுடைய கமாண்டரும் போயிட்டார், நஸ்ருல்லாம் போயாச்சு, இருபது பேரும் போயாச்சு. எப்படி உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது? எப்படி தெரிஞ்சது என்றால் பிரியமானவர்களே, இது எல்லாத்துக்கும் பின்னாடி யாரு? மொசாது தான். ஏன்னா கமேனிக்கு இந்த ஆலோசனை கொடுக்கறதும் மொசாதோட ஏஜென்ட் தான். கமேனிக்கு தெரியாது, அவன் இஸ்லாமியன் தான், ஈரானியன் தான், பட் அவன் ஒரு ஏஜென்ட் என்றது தெரியாது. இப்போ யாரை யாரை நம்புறதுன்ற மாதிரி ஒருத்தருக்கும் ஒருத்தர் மேலே நம்பிக்கை இல்லை. அநேக ஐஆர்ஜி ஆஃபீஸருங்க என்ன பண்ணுறாங்க, அரெஸ்ட் ஆகிக்கொண்டே இருக்கிறாங்க. இப்போ யாரெல்லாம் இந்த காலத்தில் வெளிநாட்டுக்கு போனாங்க வந்தாங்க அங்கே இருந்துன்றதெல்லாம் இப்போ பிடிச்சி அவங்களும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஈவன் பப்ளிக்கு போ எவனா டூருக்கு போனாலும் அவனும் அரெஸ்ட் ஆகிடுறான். ஏன்னா மிரண்டவன் கண்ணுக்கு இருட்டதெல்லாம் பாம்புன்ற மாதிரி கதை இப்போ. அப்போ கமேனி இந்த மெசேஜை கமேனி அனுப்ப வச்சதும் மொசாது, இந்த மெயின் கமாண்டர் எங்கேருந்து அனுப்பு கையோட கூட்டிட்டு வான்னு சொன்னதும் மெசா மொசாது. அது மட்டுமல்ல, அங்கே போய் இத்தனை மணிக்கு இந்த இடத்துல நான் மீட்டிங் நடக்குது, நடக்க போகுது, நடந்து கொண்டு இருக்கிறதுன்றெல்லாம் அந்த செகண்ட் பை செகண்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்ததும் ஈரானியன், அவனும் மொசாது ஏஜென்ட்டு. கரெக்டாக மொசாது போட்ட பிளான் படி எல்லாம் நடந்து தாக்கியாச்சு. உடனே கமேனி இப்போ இல்லை. எங்கே இருக்குது கமேனி? இப்போ அநேகர் சொல்கிறாங்க கமேனி ஒருவேளை டெல்லவிவில் இருக்கலாம், இஸ்ரேலில் மொசாது அண்டரில் இருக்கலான்றாங்க. அது வேடிக்கையாக தான் இருக்குது கேட்குறதுக்கு, உண்மை தெரியல. சிலர்கள் சொல்கிறாங்க இல்லை கமேனி வந்து ரஷ்யாவுக்கு ஓடி போயிருக்கோம், ஏன்னா இந்த நாட்டில் இருந்தாச்சுன்னா ஜனங்க கமேனியை அப்படியே கிழிச்சு கொன்னுடுவாங்க, அந்த மாதிரி கமேனி மேலே வெறுப்பு இருக்குது ஜனங்களுக்கு தேவையில்லாத. ஏன்னா நெத்தன்யாகுடைய ஒரு மெசேஜ், உங்களுடைய சுப்ரீம் லீடர் ஒவ்வொரு வருஷமும் கோடி கோடி கணக்கான டாலர் எங்களை அழிக்கும்படிக்கு ஹமாஸுக்கும் ஹூத்திகளுக்கும் ஹிஸ்புல்லாவும் கொடுத்து அவங்கள வளர்த்தி பெண்ணாயிடுச்சு, உங்களுக்கே நிம்மதி இல்லாமல் ஆயிடுச்சு. இந்த காசெல்லாம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய கல்விக்கும் சுகாதாரத்திற்கும் நல்ல சுத்தமான தண்ணீருக்கும் மற்றபடி இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட்டுக்கெல்லாம் செலவு பண்ணிட்டு இருந்தானே நீங்கள் ஈரான் நாடு எங்கேயோ வளர்ந்துருக்குமே. இது வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியை உண்டாக்குனது ஈரானில். அது மட்டுமல்ல, ஈரான் கவர்மெண்ட்டுக்கு நெத்தன்யாகுனுடைய இந்த டிவி பேச்சு வந்து ஒரு பெரிய சவாலாயிடுச்சு. அப்போ நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு தான் இந்த நூற்றம்பத்தொன்னு அவங்க அனுப்புனது. இந்த நூற்றம்பத்தோரு மிசைல் அனுப்ப வச்சதுக்கு பின்னாடியும் மொசாது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா ஈரானை அட்டாக் பண்ண முடியாது, அப்போ ஒரு காரணம் வேணும்ல.
இவங்க அனுப்புறதெல்லாம் எப்பேற்பட்டது அவுடேட்டடான மிசைல் இஸ்ரேலுக்கு நல்லாவே தெரியும், மொசாது மூலியமாக நல்லா தெரியும். அப்போ அந்த ஐடியா கொடுக்குறதும் அந்த ஐடியா பிரகாரம் தான் அனுப்புகிறாங்க. இப்போ என்னாச்சு, இஸ்ரேலுக்கு ஈரான் அட்டாக் பண்ணுறதுக்கு ஒரு காரணம் ஆயிடுச்சு. இதுதான் அவங்க தேடிட்டு இருந்தாங்க, இதுதான் அவங்க காத்துட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் ஹூத்திகளை துவம்சம் பண்ணி தரைமட்டமாக்குறாங்க யமனில். யமன் ஹூத்திகளும் துண்டு கடை துணை கடைன்னு ஓடுறாங்களாம், அது ஒரு பக்கம். ஈரானில் சிவில் வார் இப்போ வெடிக்குன்ற மாதிரி இருக்கு. ஈரானுடைய மக்களை தேர்ந்தெடுக்கப்பட்ட இப்பத்தி அதிபர் மசூத் பெஹஸ்கியான் வந்து கத்தரில் போய் உட்காந்துட்டார். அல்தானி கிட்ட சொல்லிட்டு, எப்படியாகிலும் இந்த யுத்த நிப்பாட்ட சொல்லு, நாங்கள் இனிமேல் இஸ்ரேலுக்கு மேலே எந்த குண்டும் வீச மாட்டோம், இப்போ நடந்த இந்த நூற்றி எண்பத்தோரு குண்டு வீச்சுக்கும் என்னுடைய அரசுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, எனக்கு தெரியாது இதுன்றாங்க. அப்போ யார் இந்த ஆர்டர் கொடுத்தது? கமேனி பங்கரில் போய் உட்காந்துட்டு இருக்கிறாரு. பிரசிடென்ட்டுக்கு தெரியாது, டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கு தெரியாது. அப்போ யாரோ யாரோ ஸ்க்ரூ பண்ணி சொல்லி கொடுத்தாலும் இந்த விஷயம் செய்கிறாங்க ஐஆர்ஜி. இதுதான் பிரியமானவர்களே மொசாதனுடைய விளையாட்டு. ஒருத்தருக்கும் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது, அந்த மாதிரி அவங்க செயல்படுறாங்க. ஈரான் ஈரானில் ஜனங்கள் ரொம்பமா சந்தோஷமாக கொண்டாடுறாங்க. ஏன்னா இஸ்ரேலிகள் சொன்னதை செய்வார்கள். அதுதான் விஷயம். பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு. இதுக்கு மத்தியிலே நேற்று தினத்தில் நடந்தது, பேரூட்டில் ஹமாஸினுடைய ஹெட் ஆஃபீஸ் அவ்வளோதான் டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. அதில் எத்தனை தீவிரவாதிங்க சத்தாங்கன்னு கணக்கு இருக்கா? இல்லை. ஆனால் சத்ததெல்லாம் பொதுமக்கள் பொதுமக்கள் பொதுமக்களும் ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. இதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ இஸ்ரேல் அதெல்லாம் பொறுப்பெடுக்கிறது இல்லை. உலகமே எதிர்த்து இருந்தாலும் எங்களுக்கு கவலையே கிடையாது, நாங்கள் இந்த தீவிரவாத கூட்டத்தை அழிப்போம் அப்படின்ற நெத்தன்யாகு. கேலண்ட் யோ கேலண்ட் சொல்லியிருக்கு, இந்த மேற்கு ஆசியாவில் ஒரு சமாதானம் வேண்டும் என்றால் இந்த ஹூத்திகளையும் ஹிஸ்புல்லாவையும் ஹமாஸையும் அழிச்சாதான் முடியும். சவுதி அரேபியும் யூஏயும் கத்தரும் நாங்களும் எல்லாரும் நிம்மதியாக இருக்க முடியும். அதற்கு தான் இந்த வேலையை நாங்கள் செய்கிறோம். அதற்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. சவுதியும் சப்போர்ட்டு, யூஏயும் சப்போர்ட்டு, கத்தரும் சப்போர்ட்டு. ஏன்னா இவங்களை வளர விடுகிறது தங்களுக்கே பின்னாடி பள்ளம் நோண்டுறதுக்கு ஈக்குவலானது. ஈரான் இல்லைன்னா அந்த மிடில் ஈஸ்ட் ஏரியாவில் ஈரான் வந்து ஒரு பெரிய தலையாக நிற்கணும். அதுதான் ஈரானுடைய சிந்தனை. ஆனால் ஈரானை சுன்னி நாடுகள் எல்லாம் வெறுக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஷியாக்கள், தீவிரவாதத்துக்குள்ளவர்கள். சுன்னிங்க தீவிரவாதத்துக்கு உள்ளவங்கள் அல்ல அவங்க. இதுதான் அவங்க அவங்களுக்குள்ள சிறு வித்தியாசம். அது மட்டுமல்ல, நேற்று தினத்தில் நடந்த தாக்குதலை பாருங்க. யாஹியா சின்வர் வந்து ஹனியாவுடைய ரைட் ஹேண்டு, அதனால் யாஹியா சின்வரை தலைவராக்கிட்டாங்க. யாஹியா சின்வருடைய ரைட் ஹேண்ட் ஒருத்தர் இருக்கிறார், ரவுஹி முஷ்தாக் என்றவர்.
அவர்தான் அடுத்த சின்வர் இருந்த இடத்துல அவர் இருக்கிறார். சின்வர் வந்து ஹனியோட இடத்துல இருக்கிறார் இப்போ இல்லையா? ஸோ அவர் தான் மற்ற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதும் படையை இது நடத்துறதெல்லாம் யுத்தம் நடத்துறதெல்லாம் அவர் தான். ரஹி முஷ்தாக் அவர் நேற்று அவுட்டு எலிமினேட் பண்ணிட்டாங்க. அப்போ இவ்வளோ பண்ணும்போது சின்வர் எங்க? சின்வர் ஏற்கனவே போயிடுச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், ஒருவேளை உயிரோடு இருக்கிறான்னு தெரியாது. ஆனால் தொண்ணூறு சதவீதமும் அவரை கொன்னுட்டாங்க. சும்மா பேரில் இருக்குது சின்வார் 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 சின்வார்னு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் அல்ல. அது மட்டும் அல்ல, இன்னொரு முக்கிய தலை யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ரவுஹி முஸ்தாக்கினுடைய ஒரு ரைட் ஹேண்டு செக்யூரிட்டி தலைவன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் யாருன்னா சாமியேல் சிராஜ்ன்றவர், சமியல் சிராஜ். அவரும் நேற்று தூக்கியாச்சு. அப்புறம் ஹமாஸினுடைய சதர்ன் ரீஜன் இருக்கிறதே காசை இவ்வளோ உண்டு, அதில் சதர்ன் ரீஜனுடைய ஒரு கமாண்டர், ஏன்னா இப்போ விரல எண்ணக்கூடிய கமாண்டர் தான் இருக்குது, மிச்சம் எல்லாம் தூக்கியாச்சு. இருக்கிற அந்த ஆறு ஏழு எட்டில் மூணு நேற்று போயாச்சு. அதில் அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சமீர் ஹவுதுன்றவர், அவரையும் நேற்று தூக்கியாச்சு. ஹிஸ்புல்லால எல்லாம் போயாச்சு, இனிமேல் யாரும் இல்லை. அந்த இவர் பதவி, நசருல்லாவுடைய பதவி ஏற்று ரெண்டு மூணு மணி நேரத்துக்குள்ளே அடுத்து வந்தோன்னு போயாச்சு. இப்போ யாரும் அந்த பதவிக்கு வர்றதுக்கும் ரெடி இல்லை. யுத்தம் ஆரம்பிச்சாச்சு. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான தீவிரவாதிகளை கொலை செய்து கொண்டு வருகிறார்கள். இவர்கள் ஓடி ஓடி பங்கரில் அபயம் கொள்கிறாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அங்கே போய் பாதுகாப்பாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த டனல்களையும் இவங்க என்ன பண்ணுறாங்க, பங்கர் பஸ்டர் பொம்பை வச்சு துவம்சம் பண்ணிக்கிட்டே வராங்க. பிரியமானவர்களே, லெபனன் கவர்மெண்ட் பேசாமல் இருக்குது, க லெபனன் ஆர்மியும் பேசாமல் இருக்குது. ஏனென்றால் அவர்களுக்கு வேண்டியது தங்களுடைய நாட்டிலிருந்து ஹிஸ்புல்லா தீவிரவாதத்தை ஒழிக்க வேண்டும், அவ்வளவுதான். லெபனன் ஒருபொழுதும் இஸ்ரேலுக்கு இது சாரி ஈரானுக்கு ப்ராக்ஸி கிடையாது. லெபனன் அமெரிக்காவுடைய ப்ராக்ஸி லெபனன். ஆனால் ஹிஸ்புல்லா தீவிரவாதம் தான் ஈரானுக்கு சப்போர்ட்டாக நிற்கிறாங்க. ஹிஸ்புல்லா இல்லாமல் பண்ணிட்டாச்சு என்றால் லெபனன் மறுபடியும் வளரும். ஆனால் லெபனன் டிவைட் பண்ணணுன்ற ஒரு பேச்சு இப்போ வருகிறது. லெபனனை ரெண்டாக பிரிக்கணும். சவுத் லெபனன், நார்த் லெபனன் பிரிக்கணும். நார்த் லெபனனில் அரபி இந்த இஸ்லாமியர்களும் சவுத் லெபனனில் கிறிஸ்துவர்களாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு ஒரு பேச்சுவார்த்தை இப்போ பயங்கரமாக நடந்து கொண்டிருக்கு. ஒருவேளை இந்த யுத்தத்துக்கு பிறகு இது நடந்தாலும் நடக்கலாம். பிரியமானவர்களே, இதுதான் லேட்டஸ்டாக நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள். இதுக்கு இடையில் ஹிஸ்புல்லாவுடைய மிசைலும் இஸ்ரேலை தாக்கியிருக்கு. இதுவரைக்கும் இஸ்ரேலில் ஒம்பது ஜவான்கள் இறந்திருக்காங்க. யமனில் இருக்கின்ற ரசீசா போர்ட்டும் ஹொதைதா போர்ட்டு இன்னும் கொஞ்சம் இயங்கிட்டு இருந்தது, அதையும் எல்லாம் இல்லாமல் பண்ணிட்டாங்க. அங்கே டெய்லி ஏர் ஸ்ட்ரைக் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பாருங்கள், ஹூத்திங்கிட்ட இருந்து எந்த மிசைலும் வர்றதில்லை. அவங்க ஓடி ஓடி ஒழிக்கிறாங்க, எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு பிரியமானவர்களே விஷயம். அது மட்டுமல்ல, முக்கியமான விஷயம் என்னவென்றால் இன்றைக்கு நஸ்ருல்லாவுடைய பரியல், அவரை புதைக்கிறாங்க இன்னைக்கு. அப்போது ஈரான் எச்சரிச்சிருக்காங்க, நீங்கள் இது பெரிய ஒரு ப்ரோக்ராம் எல்லாம் ஆர்ப்பாட்டமாக நடத்த வேண்டாம், ரகசியமாக செய்யுங்க. ஏன்னா நஸ்ருல்லாவினுடைய அந்த பரியலுக்கு அநேக தலைவர்கள் வருவார்கள் என்று பார்த்து எங்கே யா எப்போ இஸ்ரேல் அட்டாக் பண்ண சொல்ல முடியாது, அதனால் நீங்கள் அமுக்கி வாசிங்கன்னு ஈரான் சொல்லியிருக்கு. இன்றைக்கு தான் அவரை புதைக்கிறாங்க. எப்போ ஏதுன்னு இது வரைக்கும் அந்த டைமிங் கொடுக்கல, எங்கேன்னு தெரியல. ஏன்னா அவங்க ரகசியமாக செய்ய பார்க்குறாங்க. அதுக்கு அர்த்தம் பயந்துட்டாங்கன்னு அர்த்தம் ஹிஸ்புல்லா. பிரியமானவர்களே, இதுதான் இப்போதைய சுச்சுவேஷன். இதெல்லாம் இப்படியே நடக்கும், இதெல்லாம் மயிலுடைய அமைதிக்குள்ளே போகும். ஆனால் ஈரானும் ரஷ்யாவும் சும்மா இருக்காது. ஏன்னா ரெண்டும் அடி கிடைச்ச என்ன சொல்கிறது பாம்பை போல் மறுபடியும் அட்டாக்குள்ளே வருவாங்க. இதுக்கு இடையில் சமாதானம் என்ற விஷயத்தில் சமாதானக்காரர் வருவான். ஆன்டி கிரைஸ்ட் அவன்தான். அந்த அவனுடைய ஆட்சியிலிருந்து, கொடுங்கோல் மகோபதிரவ கால ஆட்சியிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால், இறந்ததுக்கு பிறகு நரக வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால், ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால் ஒரே வழி, மெய்யான தேவன் மனிதனாக வந்து மனுக்குலத்துக்காக ரத்தம் சிந்தி மரித்த கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசியுங்க, நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். நன்றி, வணக்கம்.